ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து திரட்டிப்பால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். திரட்டிப்பால் காய்ச்சறதுக்கு தேவையான சாமான்கள் வந்து பால் அரை லிட்டர் எடுத்துட்டுருக்கேன். அதில் வந்து அரை கப்பு ஜீனி எடுத்துட்டுருக்கேன். இது ரெண்டு மட்டும்தான். இப்போ வந்து பால் அரை லிட்டர் பாலை சட்டியில் விட்டு இது அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து வத்தணும், நல்ல பால் வத்தணும். வற்றும் போது வந்து நான் உங்களுக்கு அப்படியே வத்த வத்த காட்டுறேன் உங்களுக்கு எப்படி காய்ச்சறது அப்படிங்கிறதையும். சரியா? இதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் வேணால் விட்டுக்கலாம், அடியில் பிடிக்காமல் இருக்கும். இது கிண்டிகிட்டே இருக்கணும், அடியில் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இதோ பாதி வத்தியாச்சு. இந்த மாதிரி ஆடை வந்துட்டே இருக்கும். நம்ம வந்து அதை எடுத்து விட்டுட்டே இருக்கணும். ஆடையை எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். பாதி வத்தியாச்சு. நான் ஃபுல்லாக வற்றும் போது காட்டினேன். நான் ஃபுல்லாக வத்தின அப்புறம் நம்ம ஜீனி போட்டு கிண்டலாம். இப்போ வந்து ஃபுல்லாக வத்தியாச்சு பாருங்க, நல்லா ஆடை எல்லாம் சேர்ந்தாச்சு ஒன்று போல். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஜீனி போட போகிறோம். எடுத்து வச்சிருக்கிற ஜீனியை போடுறோம். இப்போ என்ன பண்ணணும், கண்டினியூஸாக நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் நேரத்தில் வந்து ஜீனி கரைஞ்சி அது சேர்ந்து இறுகிண்டு வரும். இறுகிண்டு வரும்போது ஆஃப் பண்ணணும். நான் காட்டுறேன் உங்களுக்கு அது எப்போ இறுகிறது அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ ஜீனி கரையும். இப்போ வந்து இப்படி சுருண்டு வரது பார்த்தீங்களா, அவ்வளோதான். அடுப்பை அணைச்சிட வேண்டியதான். அடுப்பை அணைச்சாச்சு. இதுதான் பக்குவம். அப்படியே சட்டியோடு இருந்தானா இறுகிடும் நல்லா. கொஞ்சம் அப்படி இதாக இருக்கும். நல்லா அல்வா மாதிரி அப்படி பதமாக சாப்பிட்லாம். நல்லா இருக்கும் திரட்டிப்பால். இப்போ திரட்டிப்பால் வந்து ரெடி ஆயாச்சு. இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கும் பாருங்க. இதுக்கு வந்து பொதுவாக முந்திரி பருப்பு அந்த மாதிரி எதுவும் போட மாட்டோம். பட் ஆனால் எனக்கு என்னமோ அந்த சுவையை கூட்டணும், டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னா முந்திரி பருப்பு போட்டால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் முந்திரி பருப்பு இதை வறுத்து வச்சுருக்கேன், அதை அதில் போடுறேன். அப்படியே மேலே டாப்பிங் மாதிரி அப்படி. ஸோ சுவையான திரட்டிப்பால் ரெடி.